அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கோவில் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோவில். அப்பர் சுந்தரர் padal petra சிவத்தலமான இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் வட்டத்தில் காவிரிக்கு வடக்கே அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், சூரியனார் கோவிலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தலம் அமைந்துள்ளது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள முப்பத்தாறாவது தலமாகும். இந்த கோவில் மதுரை ஆதீனத்திற்கு உட்பட்ட கோவிலாகும். கஞ்சமார நாயனார் அவதரித்த தலமெனவும் பிரம்மனுக்கு திருமணக் காட்சியளித்த தலம் என்பதும் தொன்னம்பிக்கை. பலாசவனம் என்றும் அக்னித்தலம் என்றும் பிரம்மபுரி என்றும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. தேவாரம், பெரிய புராணம், சோழமண்டல சதகம் ஆகிய நூல்களில் இத்தலம் கஞ்சனூர் என்றே வழங்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானே சுக்கிரனாக காட்சியளிக்கிறார் என்பதால் சுக்கிரனுக்கு தனியாக சன்னதி இல்லை. இங்குள்ள இறைவன் பெயர் அக்னீஸ்வரர், இறைவி பெயர் கற்பகாம்பாள், ஸ்தலவிருட்சம் புருஷமரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். பதிகம் பாடியவர் அப்பர். நவகிரக தலங்களில் சுக்கிரனுக்கு உரித்த தலமாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் இருக்கும் முக்தி மண்டபத்தில் நடராஜ சபையில் நடராஜர் மற்றும் சிவகாமி ஆகிய தெய்வங்களின் திருவுருவச் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
வானவனை வழிவளரும் மலைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை எனவனே இமவான் தன் பேதலோடும் இனிதிருந்த பெருமானை ஏத்துவார்க்கு தேனவனை தித்திக்கும் பெருமாள் தன்னை தீரா மறையோனை தேவர் போற்றும் காலவனே. கஞ்சனூர் அந்த கோவை கற்பகத்தை கண்ணார கண்டிருந்தேனே.
இதனுடைய தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. அமுதம் பெறுவதில் தேவர்கள் செய்த செயல் கண்டு கோபமடைந்த அசுரர்கள் தங்கள் குலகுரு சுக்கராச்சாரியாரிடம் முறையிட அவர் தேவர்களை நாடு நகரம் இழந்து பூலோகம் சென்று துன்புற சாபம் தந்தார். சாபம் பெற்ற தேவர்கள் வியாச முனிவரிடம் முறையிட அவர் உத்தரவாகினி என வழிபடப்படும் வடகாவிரியில் நீராடி ஸ்ரீ கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட சுக்கிரன் சாபம் நீங்கும் என்று வழிகாட்டினார். தேவர்களும் அவ்வாறே வழிபட்டு சாப விமோசனமும் சிவபெருமான் தரிசனமும் பெற்றனர்.
மதுராபுரி மன்னர் கம்சராஜன் என்ற மன்னனும் இங்கு தனது பாவம் நீங்க வழிபட்டார். அக்னீஸ்வரன் ஒருமுறை பிரம்மதேவர் செய்த யாகத்தில் சேர்க்கப்பட்ட ஆகுதிகளை தேவர்களிடம் தராமல் தானே எடுத்துக்கொண்டதால் பெற்ற சாபம் பாண்டுரோகம் நோய் அவரை பற்றியது. அதிலிருந்து விடுபட அக்னி பகவான் பிரம்மதேவன் ஆலோசனைப்படி இங்கு வந்து தீர்த்தம் உருவாக்கி இத்தல இறைவனை வழிபட்டு நோய் தீர்த்தார் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இத்தல இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்ற திருப்பெயரும் அவர் உருவாக்கிய தீர்த்தத்திற்கு அக்னி தீர்த்தம் என்ற பெயரும் ஏற்பட்டது. அக்னி தேவனின் நோயால் ஆரம்பித்த யாகம் தடைபட்டதால் படைப்புத் தொழிலை தொடங்க முடியாத பிரம்மதேவரும் இங்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அவர் அருளால் படைப்புத் தொழிலை தொடங்கினார். இதனால் இத்தலத்தில் ஓடும் காவிரி நதிக்கு பிரம்ம தீர்த்தம் என்ற பெயர் ஏற்பட்டது. மாண்டவிய மகரிஷியின் புத்திரர்களின் மாத்ருஹத்தி தோஷத்தை போக்கிய தலம் இந்த தலம். தலவிருட்சத்தை ஒரு மண்டல காலம் பதினாறு முறை சுற்றி வந்து வழிபட கடன் தொல்லை தீரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களும் சுக்கிர திசை நடப்பவர்களும் இக்கோவிலில் வந்து வழிபடலாம். இது தவிர உடல் பிணி, சோகை நோய், சித்த பிரம்மை, திருமணத்தடை ஆகியவை நீங்கவும் செல்வம் செழிக்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள் பக்தர்கள். அவை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் வழிபாடு செய்கிறார்கள். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இத்தலத்திற்கு வெள்ளிக்கிழமைகளில் வந்து வழிபட்டு செல்வ வளமும் தோஷ நிவர்த்தியும் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.